நாட்டின் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் உடல்நிலை காரணமாக காட்டி ஜூலை இருபத்தொன்றாம் தேதி திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரது பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் முடிவடையும் நிலையில் ஒன்றிய அரசுக்கு இடையே ஏற்பட்ட நம்பிக்கையின்மையும் கருத்து வேறுபாடும் தான் ஜெகதீப் தன்கரின் ராஜினாமாவுக்கு முக்கிய காரணம் என்று செய்திகள் வெளியாகியிருக்கு. ஜெகதீப் தன்கரின் திடீர் விலகல் தொடர்பாக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெறுவதால் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக சி பி radhakrishnan போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த சி பி radhakrishnan தற்போது மகாராஷ்டிரா ஆளுநராகவும் உள்ளார். இதைத் தொடர்ந்து புதிய வேட்பாளரை வரவேற்க நாலு ஒன்றிய அமைச்சர்கள் வருகை தந்தனர். ஆனால் ஜெகதீப் தன்கரை வழியனுப்ப எத்தனை அமைச்சர்கள் வந்தனர் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தனது ட்விட்டர் எக்ஸ் பக்கத்தில், மர்ம தேசத்து மனிதர்கள் ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவராக இருந்தவர் திடீரென ராஜினாமா செய்துவிட்டார். அதன் பிறகு அவரை பற்றி எந்த விவரமும் கிடைக்கவில்லை, தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. அவரும் பாஜகவை சேர்ந்தவர்தான், அக்கட்சியால் தான் அந்நாற்காலியில் உட்கார வைக்கப்பட்டார். அவ்வளவு பெரிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் இருந்து பகல் இரண்டு மணிக்கு புறப்பட்டு போனவர் என்னவானார் என்று இதுவரை நாட்டுக்கு தெரியவில்லை. இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளரை வரவேற்க தில்லி விமான நிலையத்தில் நாலு ஒன்றிய அமைச்சர்கள் சென்றுள்ளனர். ராஜினாமா செய்த தன்கரை அனுப்பி வைக்க போனது எத்தனை ஒன்றிய அமைச்சர்கள்? எங்கே அனுப்பி வைத்தீர்கள்? அதே இடத்திற்கு புதியவரையும் அனுப்பி வைக்க மாட்டோம் என்று குறைந்தபட்சம் அவரிடமாவது சொன்னீர்களா? பல லட்ச வாக்காளர்களோடு சேர்த்து குடியரசு துணைத் தலைவரையும் கண்டறியும் பொறுப்பு எதிர்க்கட்சிக்கு மட்டுமே உரியதாக இருக்கிறது என்றும், ஆளையே காணோம் என்ற பதட்டத்தில் நாடே இருக்க, இதில் கூசாமல் ஆதரவு கேட்கிறது ஒரு கூட்டம் என்று அதில் குறிப்பிட்டுள்ளது.